Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி அமைச்சுக்கு முன்பாக மீண்டும் போராட்டம். இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் ஓட்டுநர் உரிமங்களை ஒன்லைனில் வழங்க நடவடிக்கை. நைனாதீவு விகாராதிபதியை சந்தித்தார் அனுர. தென்னிலங்கையில் வீடொன்றில் நடந்த பயங்கரம், பெண்கள் மீது தாக்குதல், ஒருவர் மரணம். மன்னாரில் கடலில் நீராட சென்ற மூன்று சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. தொன்னூற்றி ஐந்து பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல், போலீஸ் அத்தியட்சகர் தெரிவிப்பு. கல்விக்கான ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி முறைகேடு, எதிர்க்கட்சியின் அதிரடி நடவடிக்கை. யாழ் மக்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை சிதைக்க மாட்டோம், அனுர உறுதி. பிற்பகல் வேளையில் கொட்டி தீர்க்க உள்ள மழை. ஜனாதிபதி அனுர தலைமையில் யாழில் ஆரம்பமான தேசிய வீடமைப்பு திட்டம். தொடர்பட விரிவான செய்திகள். ஆறாம் வகுப்பு மாணவர்களின் பெற்றோர்கள் கல்வி அமைச்சின் முன் போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆறாம் வகுப்பு பாடத்திட்டம் தொடர்பில் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை செயற்படுத்த கோரியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் மட்டுமன்றி மாணவர்களும் குறித்த போராட்டத்தில் பங்கேற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆங்கில பாடத்திட்டத்தை தவிர்த்து ஏனைய பாடங்களுடன் தொடர்புடைய தொகுதிகளை மாணவர்களுக்கு கற்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் ஓட்டுநர் உரிமங்களை ஒன்லைனில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த சேவை தற்போது பதினோரு மாவட்டங்களில் ஒன்லைனில் செயல்பட்டு வருகிறது. மீதமுள்ள மாவட்டங்களில் ஓட்டுநர் உரிமங்களை ஒன்லைனில் வழங்குவதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மாவட்டங்களிலும் ஓட்டுநர் உரிமங்களை ஒன்லைனில் வழங்குவதன் மூலம் ஒரு மாதத்துக்குள் ஓட்டுநர் உரிமங்களை பெற முடியும் என அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடுவதற்காக ஒரு தனியார் நிறுவனத்திற்கு நூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட்டது. இந்த ஆண்டு இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் செலவில் புதிய நிறுவனம் மூலம் சேவையை பெறவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மூலம் அச்சிடும் இயந்திரங்களை வாங்கவும் தனது சொந்த திணைக்களம் மூலம் ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
நைனாதீவி விகாராதிபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வடக்கில் தைப்பொங்கல் கொண்டாடுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் யாழ் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கையில் வீடொன்றுக்குள் பெண்கள் மீது கூர்மையான ஆயுதங்களால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அகங்கம தித்தகல்ல பகுதியில் வீட்டுக்குள் இரண்டு பெண்கள் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு சென்ற அகங்கம போலீசார் வீட்டினுள் பலத்த காயமடைந்த இரண்டு பெண்களை உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கூர்மையான ஆயுதத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் எண்பது வயதுடைய பெண் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் அகங்கம திட்டகல்ல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவராகும். குற்றத்திற்கான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை. மேலும் அகங்கம போலீசாரால் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மன்னார் பேசாலை கடலில் நேற்று மாலை நீராட சென்று நீரில் மூழ்கி காணாமல் போன நான்கு பேரில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குறித்த நான்கு பேரும் கடலில் நீராடுவதற்காக சென்ற நிலையில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. காணாமல் போனவர்களில் இருவரது சடலங்கள் நேற்று மாலை மீட்கப்பட்டதுடன் ஒருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்தில் காணாமல் போன மற்றொருவரின் சடலம் நேற்றிரவு கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் பதினாறு முதல் பதினெட்டு வயதுடைய பேசாலை, வசந்தபுரம், உதயபுரம் ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களில் பாடசாலை மாணவர் ஒருவரும் அடங்குவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேசாலை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள தொன்னூற்றி ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் பெறப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சிவப்பு எச்சரிக்கை மூலம் பத்து சந்தேக நபர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினோரு சந்தேக நபர்களும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதுடன் கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் இருபத்தி ஒரு சந்தேக நபர்களை இலங்கைக்கு கொண்டுவர முடிந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் இருந்து குற்ற செயல்களை முன்னெடுத்து வருபவர்கள் பலரை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அதன் ஒரு கட்டமாகவே இன்று ஐக்கிய அரபு ராச்சியம், அபுதாபி சர்வதேச போலீஸ், துபாய் போலீஸ் மற்றும் தூதரகங்களின் உதவியுடன் இரண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். பல கொலை சம்பவங்களுடன் மற்றும் நிதி மோசடியுடன் தொடர்புடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டு இன்று நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி சீர்திருத்தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலான குழுவினர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளனர். அதன் பின்னர் இதுகுறித்து ஊடகங்களிடம் பேசிய முஜிபுர் ரஹ்மான், கையூட்டல் ஊழல் ஆணைக்குழுவில் கையூட்டல் தொடர்பான முறைப்பாடுகளை மட்டும் தான் செய்ய வேண்டும் என்பதில்லை. நிதி முறைகேடு மற்றும் நிதி வீணடிப்பு தொடர்பாகவும் முறைப்பாடு அளிக்க முடியும். அதன் அடிப்படையிலே ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி வீணடிக்கப்பட்டது குறித்து முறைப்பாடு செய்துள்ளோம். கல்வி அமைச்சிற்கு பொறுப்பான அமைச்சர் என்ற ரீதியில் இந்த நிதி வீணடிப்புக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரியவே பொறுப்பேற்க வேண்டும். கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்துவதில் அரசாங்கம் நியாயமான நடைமுறையை பின்பற்றவில்லை. கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தும் போது ஒரு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அது குறித்து சமர்ப்பி சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருடனும் விரிவான கலந்துரையாடல் நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்மீது நம்பிக்கை வைத்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தை முதன்முறையாக வெற்றி கொள்ள வைத்துள்ளீர்கள். நீங்கள் எம்மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்கள். அந்த நம்பிக்கையை சிறிதளவாவது வீழ்ச்சியடைய இடமளிக்காது இனவாதமற்ற தேசிய ஒற்றுமை மிக்க நாட்டை உருவாக்குவோம் என யாழ்ப்பாண மக்கள் முன்னிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். எந்த மொழியை பேசினாலும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் அனைத்து பிரஜைகளும் கௌரவத்துடன் வாழக்கூடிய இனவாதமற்ற தேசிய ஒருமைப்பாடு நிறைந்த வளமான நாட்டை கட்டியெழுப்புவதே தேசிய மக்கள் சக்தி அரசின் நோக்கம் என்றும் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் வேலணை ஐயனார் கோயில் விளையாட்டு மைதானத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்ற வடக்கு மாகாண தைப்பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் முக்கியமானதொரு கலாச்சார தினமாக தைப்பொங்கல் தினத்தில் உங்களுடன் இணைவதற்கு வாய்ப்பு கிடைத்தமையை பாக்கியமாக கருதுகின்றேன். கடந்த காலங்களில் பல்வேறு இடங்களில் இனவாத மோதல்கள் மற்றும் இனவாத போக்குகள் இடம்பெற்றன. இனவாதமற்ற தேசிய ஒற்றுமை நிறைந்த வளமான நாடே எமக்கு தேவை. எங்கு பிறந்தாலும் எந்த மொழி பேசினாலும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் எத்தகைய கலாச்சார சூழலில் வாழ்ந்தாலும் அனைவருக்கும் எமது நாட்டில் கௌரவமான பிரஜையாக வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்துவதே எமது அபிலாசையாகும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்மீது நம்பிக்கை வைத்து யாழ்ப்பாண மாவட்டத்தை முதன்முறையாக வெற்றி கொள்ள வைத்துள்ளீர்கள். நீங்கள் எம்மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்கள். அந்த நம்பிக்கையை சிறிதளவாவது வீழ்ச்சியடைய இடமளிக்காத இனவாதமற்ற தேசிய ஒற்றுமை மிக்க நாட்டை உருவாக்குவோம். உங்கள் பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க எதிர்பார்க்கின்றோம். அனைவருக்கும் மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழும் நாட்டை நாம் உருவாக்குவோம். இங்கு திரண்டுள்ள மக்களின் பிரதான எதிர்பார்ப்பு அதுதான் என்பதை நாம் அறிவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் நான்கு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய வானிலை அறிக்கையில் இது கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய வீடமைப்பு திட்டத்தின் ஆரம்ப விழா இன்று யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் உள்ள மீசாலை கிராமத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நமக்கென்று ஒரு இடம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற கருப்பொருளின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் மொத்தம் முப்பத்தோராயிரத்தி இருநூற்றி பதினெட்டு வீடுகள் அமைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய ஆரம்ப நிகழ்வின் ஒரு பகுதியாக போரின் விளைவுகளால் முறையான வீடுகள் இல்லாமல் தவிக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு புதிய வீடுகள் வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய வீடமைப்பு திட்டத்தின் ஆரம்ப விழா யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளதாக வீடமைப்பு கட்டுமானம் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.